வணக்கம். பேக்கரி பொருட்கள் தயாரிப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அல்லது பேக்கரி சொந்தமாக நடத்துறதுலையோ இல்லை பேக்கரி பொருட்களை வீட்டிலேயே தயார் செஞ்சு ஆன்லைன் வாயிலாக சேல் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. தொழில் முனைவோருக்கான சிறப்பு திட்டங்கள் வாயிலா தொழில் முனைவோருக்கான பயிற்சி கொடுத்து ஒவ்வொருத்தரையும் தொழில் முனைவராக ஆக்குற நோக்கத்தோடு செயல்பட்டு வர சென்னையில் இருக்க Entrepreneurship Development Innovation Institute bakery பொருட்கள் தயாரிப்பில் ஒரு 3 நாளைக்கு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் நடத்த இருக்காங்க. இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி பொருட்களை எப்படி தயார் செய்யறது, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது மாதிரியான பயிற்சி வந்து தர இருக்காங்க. இந்த பயிற்சி வர அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் இருக்க Entrepreneurship Development Innovation இன்ஸ்டிடியூட்ல வச்சு நடக்க இருக்கு. இந்த ப்ரோக்ராம்ல பேக்கரி ப்ராடக்ட்ஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, அதுக்கான டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, கேக்ஸ், குக்கீஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எப்படி மேக் பண்ணுறது, மேக் பண்ணதுக்கு அப்புறம் அதை எப்படி பேக் பண்ணுறது, லேபிள் எப்படி பண்ணுறது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, இதை பற்றிலாம் சொல்லித்தர இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்க ஆசைப்படுறீங்கன்னா மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க. இந்த வெப்சைட் வாயிலாவே வந்து நம்ம இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃபர்தர் டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த அட்ரஸையும் இந்த கான்டாக்ட் நம்பரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.